வணக்கம். நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் பொழுது ஏன் தர்பை புற்களை பயன்படுத்துறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை முழுசா பாருங்க. முன்னொரு காலத்துல விருத்ராசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். இந்த அசுரன் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பலவிதமான தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தான். அதனால இந்த விருத்ராசுரனை அழிப்பதற்காக இந்திரன் அவன் மேல தன்னுடைய வஜ்ராயுதத்தை பயன்படுத்துறான். அந்த வஜ்ராயுதத்தினால மிகவும் அடிப்பட்ட இந்த விருத்ராசுரன் இந்திரன் மேல இருக்கக்கூடிய கோபத்தினாலையும் இந்த உலகத்தின் மேல இருக்கக்கூடிய கோபத்தினாலையும் உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நீர் நிலைகளையும் அசுத்தமாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட ரத்தம் சொட்ட சொட்ட தன்னுடைய உடலை உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நீர்நிலைகள்லையும் கொண்டு போய் முக்கினானாம். அவனுடைய ரத்தம் கலந்து அந்த ரத்தம் கலந்த நீர்நிலைகள் எல்லாம் துர்நாற்றம் வீச தொடங்கியது. இப்படி உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நீர்நிலைகளையும் அவன் கெடுத்து விடுவானோ அப்படிங்கிற பயத்துல தேவர்கள் சென்று பிரம்மதேவரை வணங்க பிரம்மதேவரானவர் எஞ்சிய நீர்நிலைகளை அதுல இருக்கக்கூடிய நீர் துளிகளை தர்பை புற்களாக மாத்தினாராம். ஆக மொத்தத்துல நம்ம நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய புனித நீர்களே தர்பை புற்களாக இருக்கு அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் பிரகாரம் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த தர்பை புற்களினுடைய அடிப்பகுதியில பிரம்மாவும், நடுவுல இருக்கக்கூடிய பகுதியில விஷ்ணுவும், நுனியில இருக்கக்கூடிய பகுதியில சிவனும் இருக்கிறதுனால மும்மூர்த்திகளினுடைய வடிவமாக இந்த தர்பை புல்லானது கருதப்படுகிறது. இப்படி தர்பையானது அனைத்து நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய புனித நீர்களினுடைய வடிவமாக இருக்கிறதுனால அதனால நல்ல அதிர்வலைகளை தனக்குள்ள ஈர்த்து அதை அவர் பயன்படுத்தக்கூடியவர்கள் கிரகித்துக் கொள்வது போல அவர்களிடம் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உடையதாக இருக்கு. அதனாலதான் நம்ம இந்து சம்பிரதாயத்துல எந்த ஒரு நல்ல காரியம் செய்யறதாக இருந்தாலும் அந்த தர்பை புல்லை நாம பயன்படுத்துறோம். அதனாலதான் முன்னோர்களுக்கு நம்ம கர்மா செய்யும் பொழுதும் இந்த தர்பை புல்லை நாம பயன்படுத்துறோம். சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் தஞ்சையில இருக்கக்கூடிய சாஸ்திரா கல்லூரியில ஒரு அழகான ஆய்வு செய்யறாங்க. என்ன ஆய்வு அப்படின்னா, கிரகண காலத்துல வீசக்கூடிய சூரியனுடைய ஒளியிலையும் சந்திரனுடைய ஒளியிலையும் அதுல இருக்கக்கூடிய அதிர்வலைகளினால நம்ம சுத்தி இருக்கக்கூடிய தீய கிருமிகள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக ஆகி நல்ல வளரக்கூடிய ஒரு நிலையை அடையுது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதே சமயம் இந்த தீய கிருமிகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க பார்த்த பொழுது மற்ற உணவு பதார்த்தங்கள் இருக்கக்கூடிய பாத்திரத்திலையும் ஒரு சின்ன தர்பையினுடைய துண்டை போட்டு வைத்து விட்டு பக்கத்திலேயே தர்பை துண்டு போடாத ஒரு பாத்திரங்களையும், அதாவது பால் பாத்திரத்தையும் தயிர் பாத்திரத்தையும் வைக்கிறாங்க. இந்த கிரகண காலம் முடிஞ்ச பிறகு அந்த தர்பை இருக்கக்கூடிய பால் பாத்திரத்தையும் தர்பை இல்லாத பால் பாத்திரத்தையும் அவங்க சேர்த்து ஆய்வு செய்த போது தர்பை சேர்த்த பால் பாத்திரத்துல கிரகண காலத்துல வந்த கிருமிகள் எதுவும் தாக்காமலும் தர்பை இல்லாம இருந்த பால் பாத்திரத்துல பலவிதமான கிருமிகள் அதுல வந்து குடி புகுந்ததையும் அந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு விதமான சக்தியும் தர்பை கிட்ட இருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதனாலதான் நம்ம முன்னோர்களை வழிபடும் பொழுதும் கிரகண காலத்திலையும் நல்ல காரியங்களையும் இந்த தர்பை புற்களை நாம பயன்படுத்துறோம்.